நல்லா படிக்கணும் இந்த அண்ணன் தான் படிக்க முடியல கண்ட கண்ட தற்குறிப்பிட்ட வேலை செஞ்சு அண்ணனோட வாழ்க்கை வீணா போச்சு நீ படிச்சு பெரிய ஐபிஎஸ் ஆகணும்டா ஐபிஎஸ் ஆகணும் யாருவான் சாஞ்சுக்கிட்டு சாங் போட்டுக்கிட்டு இருக்கா எக்கூட பிறந்ததா அம்பினே அம்பிகா நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு கஷ்டப்பட்டு நான் வளர வைக்கிறனே ஏடா நான் வளர வைக்கிறனே கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறன்னு என்ன சொல்றா வளர வைக்கிறன்னு சொன்னா வாயில சிவுண்டல்லி பூசிடுறேன் ஏன்டா வளர்ச்சிய பத்தி நீ பேசறேமாடா நீ வளரல உங்க அப்பா வளரல உங்க தாத்தா வளரல வளர்ச்சியை பத்தி உங்க வம்சமே பேசக்கூடாது தாண்டா எனக்கு வாஸ்து பிரகாரம் உண்மை புரியுது எப்ப என் கடயில ஒண்ணு நான் வேலைக்கு வச்சனோ அண்ணையில வந்து நான் பாண்டி நம்ம பாண்டே வந்திருக்காரு பாண்டி சந்தனத்தேவுக்கு காது குத்து விழா வச்சிருக்கேன் நீங்க கண்டிப்பா வந்து அசத்தணும் கண்டிப்பா சிறப்பா பண்ணுவேன் உங்க வீட்டு விசேஷத்துல எது இருக்கோ இல்லையோ பாண்டி சவுண்ட் சர்வீஸ் கண்டிப்பா இருக்கும் பாத்துக்கிட்டே இருக்கேன் பாரு அண்ணே உங்ககிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னு தெரியுமா நல்ல விஷயத்துக்கு யாரை வச்சுக்கணும் கெட்ட விஷயத்துக்கு யாரை வச்சுக்கணும் தரம் பிரிக்கிறீங்க பாருங்க அதானே ஓவரா பேசாதடா ஓ சாவுக்கு நான் தான் பாட்டு போடணும் சும்மா இரு அவங்கிட்ட வம்பில திரு அண்ணே நாங்க வந்து சிறப்பா பாடுறோம் வரோம் பாண்டி என்ன வாஸ்து நோஸ்து பேசிட்டு இருக்க உனக்கெல்லாம் எல்லாம் கஸ்டமர் கரெக்ட் பண்ண தெரியல ரெண்டு பெரிய மச்சல ஏத்தி திடுற ஆ தவசத்துக்கு மைக் செட் போறேனா ஓட்டு வரேன் காது குத்துன அவேண்ட போய் நிக்கறாய் பாரு ஏ இவங்கட்ட வேலை பாக்குறது தேவசம் பண்ற ஐயர் வேலைக்கு போலடா ரெண்டு ஒண்ணுடா இவங்கட்ட இருக்கிறதுக்கு ரோட்ல போற நாலு பேர் என்னடா வண்டி புதுசா இருக்கு இது பஞ்சாப் வண்டி நே பஞ்சாப் நே இந்த வண்டிக்கு மொத ஓனர் பஞ்சாப் கார் இப்ப லோக்கல்ல ஒருத்தன் ஓனர் ஆயிருக்கான் நம்ம ஆளுங்க இப்ப பஞ்சாப்ல போய் வண்டி வாங்க ஆரம்பிச்சாங்களா ஈஸ்வரத்த இருக்குல்ல ஆமாமா அறுக்குறவள சகப்பா இருக்கா அறுத்து வச்சிருக்கிற இதுவும் சகப்பா இருக்கு கூடிய சீக்கிரம் இந்த வண்டிக்கு ஓனர் ஆயிரறேன்

ஊரான இது சுடுகாடு மாதிரி ஆகி போச்சு ஒருத்த மண்டையை போட்டு மாசம் ஒருத்தங்க மண்டையை போடலன்னா நாங்க மூணு பேர் எப்படினா வைத்து கழுவுறது வெளியில சொன்னா வைக்க கேடு அவனுக்கு சம்பளம் கொடுத்து ஆறு மாசம் ஆகுது இந்த குழந்தைக்கு பால்வாய் கொடுக்க கூட காசு இல்ல சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு

பின்னாடி இது முன்னாடி இது அதெல்லாம் விடியா நமக்கு நான் ரெடி

எல்லாரும் இருக்கிறது ஒரு 와йда ஆனா உனக்கு மட்டும் ஓ அது கா 와йда 500 ரூபாயும் போச்சுடா இல்லடா அறிவுக்கு டம்ட்டல் இத்தனை வருஷமா நாங்க வேலை பார்க்கறமே என்னைக்காவது ஒரு நாளைக்கு நாலு இட்லி வாங்கி கொடுத்துருக்கா அவங்களுக்கு இருபது இட்ல 500 ரூபாய் படுகுது தோத்து இல்லடா டபுளா கிடைக்கமேனுதான் ஆசக்குது இல்லடா டபுளா ட்ரிப்லா இப்ப குடுங்கடா